Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
நைட் நேரத்துல இந்த அறிகுறி தெரியுதா? அப்ப உங்க கல்லீரல் செயலிழக்கப் போகுதுன்னு அர்த்தம். உடலில் கல்லீரல் மிகப்பெரிய உறுப்பு. நமது உடலில் கல்லீரல் பல முக்கியமான வேலைகளை செய்கிறது. இது உடலின் வலது பக்கத்தில் அமைந்துள்ளது. கல்லீரல் இல்லாமல் நம்மால் உயிர் வாழ முடியாது. ஏனெனில் இந்த கல்லீரல் நமது உடலில் சுமார் ஐநூறு விதமான வேலைகளை செய்கிறது. முக்கியமாக கல்லீரலானது நாம் உண்ணும் உணவுகளில் உள்ள நல்லது கெட்டதை பிரித்தெடுத்து கெட்டதை உடலிலிருந்து வெளியேற்றுகிறது. மேலும் கல்லீரலானது உணவுகளை செரிக்கும் பித்த நீரை உற்பத்தி செய்கிறது. மேலும் இது உடலில் உள்ள கழிவுகள் மற்றும் நச்சுகளை வெளியேற்றும் முக்கிய பணியை செய்கிறது. முக்கியமாக கல்லீரல் நாம் உண்ணும் உணவை நமது உடலுக்கு வேண்டியவாறு மாற்றித் தருகிறது. இது போன்று ஏராளமான முக்கிய வேலைகளை கல்லீரல் செய்து வருகிறது. இப்படி நிறைய வேலைகளை செய்து வருவதால் கல்லீரலில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. குறிப்பாக அதிக வேலை காரணமாக கல்லீரல் செயலிழக்கவும் வாய்ப்புள்ளது. இப்போது கல்லீரல் செயலிழப்பு நிகழப்போகிறது என்றால் இரவு நேரத்தில் வெளிப்படும் சில அறிகுறிகளை காண்போம். அடிவயிற்று வலி. இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழிக்க எழுவதுடன் அடிவயிற்றுப் பகுதியில் வலி, குமட்டல், வாந்தி போன்ற அறிகுறிகளையும் சந்திக்கிறீர்களா? அப்படியானால் இந்த அறிகுறிகளை சற்றும் புறக்கணிக்காமல் உடனே மருத்துவரை அணுகி பரிசோதனை செய்து பாருங்கள். ஏனெனில் இந்த அறிகுறிகளும் கல்லீரல் செயலிழப்பின் அறிகுறிகளாகும். இரவில் அடிக்கடி சிறுநீர் கழிப்பது. இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழிப்பது பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளின் அறிகுறியாக உள்ளது. அதில் ஒன்றுதான் கல்லீரல் நோய். ஏனெனில் கல்லீரலானது உடலிலிருந்து கழிவுகளை அகற்றுவதில் முக்கிய பங்கை வகிக்கிறது. எனவே அந்த கல்லீரல் சரியாக செயல்படாமல் பிரச்சனைகளை கொண்டிருந்தால், அது சிறுநீர் உற்பத்தியை அதிகரித்து இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டியிருக்கும். அதிகப்படியான உடல் சோர்வு. காரணமின்றி நீங்கள் மிகுதியான உடல் சோர்வை சந்திக்கிறீர்களா? அப்படியானால் அது கல்லீரல் நோயின் பொதுவான அறிகுறிகளுள் ஒன்றாகும். அதுவும் கல்லீரல் நோய் தீவிரமடைந்து கல்லீரல் செயலிழக்கம் தொடங்கும் போது உடலில் ஆற்றல் சுத்தமாக இல்லாததைப் போன்று உணரக்கூடும். இம்மாதிரியான அறிகுறியை சந்தித்தால் தாமதிக்காமல் மருத்துவரிடம் செல்லுங்கள். சரும அரிப்பு. கல்லீரலில் பிரச்சனைகள் இருந்தால் அது சருமத்தில் அதிகப்படியான அரிப்பை தூண்டும். ஏனெனில் கல்லீரல் சரியாக செயல்படாததால் பித்த உப்புக்கள் உடலில் தேங்கி சருமத்தில் அரிப்பை உண்டாக்கும். இப்படியான அரிப்பு அதிகமாக இருப்பதோடு அதன் விளைவாக இரவு தூக்கமும் பாழாகும்.
மஞ்சள் காமாலை அறிகுறிகள். மஞ்சள் காமாலையின் போது உடலில் பிலிரூபின் அளவு அதிகரிப்பதால் சருமம் மற்றும் கண்கள் மஞ்சள் நிறத்தில் மாறும். இப்படி சருமம் மற்றும் கண்கள் மஞ்சள் நிறத்தில் தெரியத் தொடங்கினால், அது கல்லீரல் மோசமான நிலையில் உள்ளது என்பதன் எச்சரிக்கை அறிகுறியாகும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.